Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Taste Daily. Taste the Daily.
கன்னிராசிக்காரருக்கு தெரியும். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்கள் தெரியும் குருஜி, நீங்கள் சிரிப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அந்த கன்னிராசினாலே சார் நான் பாட்டுக்கு ஒரு ஃப்ளோவில் போயிட்டுருக்கேன், நீங்கள் சிரிக்கிறதுனால தான் கேமரா வழியில் உங்களை பார்த்து நான் சிரிக்கிறேன். 12 ராசியில் ரொம்ப ஸ்பெஷலான ராசி எதுனா kanni rasi தான். அது என்ன காரணம் அப்படின்னா உங்கள் பேர் kanni rasi. அதனால் யாருங்க எனக்கு இந்த பேர் வச்சது? உண்மையில் எனக்கும் கன்னி சொல்ல லேடிஸ் சம்பந்தமே கிடையாதுங்க. கடுமையான பிரம்மச்சரிங்க நான். எனக்கு போய் யாரோ ரொமான்டிக் ஹீரோ மாதிரி இந்த பேர் வச்சு விட்டாங்க. எதுக்காக வச்சாங்களோ, இந்த பிரபஞ்சம் உங்களை ஒரு விஷயத்துக்காக படைச்சிருக்கு. உங்கள் பேர் kanni rasi. இன்னும் எண்ணி 20 நாள் அவ்வளோதான். அழகா உங்களுக்கு வந்து சனிப்பெயர்ச்சி நடக்க போகிறது. எல்லாம் வல்ல எம்பெருமான் சனி பகவான் 6ல் உட்காந்து சாதாரணமாக அப்படி வெறும் எதிரிகள் சத்துருக்கள் ஒரே டென்ஷனு, குரூப்பை திறந்தா அது சரியில்லை இது சரியில்லை இப்படியே பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு காதல் எஸ்எம்எஸ்லாம் வரப்போகுது, காதல் மெசேஜ்லாம், I love you sir. நல்லா புரிஞ்சுக்கணும். அப்படி பேசிட்டே இருக்கும்போதே திடீர்னு ஒரு மெசேஜ், என்ன அழகாக ஒரு ராதா கிருஷ்ணா வீடியோ ஒன்று, அதில் கிருஷ்ணர் சொல்கிறார், ராதா சொல்கிறா, என்னை விட்டு சென்று விட மாட்டாயே கண்ணா அப்படின்னு உங்கள் லவ்வர் அனுப்பியிருக்காங்க. உடனே நீங்கள் கண்டிப்பாக மாட்டேன் டியர் அப்படின்னு. இப்போ கோபம் வரும்? வராது. பாஸ் கூப்பிடுவார், என்னாச்சு மீட்டிங்? இந்த வந்துட்டு இருக்கேன் சார், முடிஞ்சு போச்சு. ஒரு காதல் ஒரு மனிதனை எப்படி கூட்டிகிட்டு போகுது பாருங்க. அவனுடைய மிருகத்தன்மையெல்லாம், நகங்கள் வளர்வதால் நாமும் மிருகங்களே. நான் ஒரு ஒரு புத்தகத்தில் எழுதியிருந்தேன், நாமெல்லாம் வந்து மிருகங்கள் இல்லைன்னு சொல்லக்கூடாது, நகங்கள் முளைக்கிறது, நாம் இன்னும் மிருகங்கள் தான். ஆனால் நாம் நகங்களை நறுக்க கற்றுக்கொண்ட மனிதர்கள். நமக்கு நகங்களை நறுக்க கற்றுக்கொள்ள தெரிகிறது. அது யார் கற்றுக் கொடுக்கிறா? அன்பும் காதலும் சொல்லிக் கொடுக்கிறது. மனிதர்கள்னா இப்படிதான் இருக்கணும், அன்புடையவர்களாக இருக்கணும்னு சொல்லித் தர்றதே இந்த காதல் தான். அப்ப ஏழாம் வீட்டுல இவர் சனி பகவான் வரும் பொழுது என்ன நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரொமான்டிக்கான ஒரு ஃபீல். இது வரைக்கும் நான் வந்து இவளை வந்து இப்படி பார்த்ததே இல்லை, முதன்முறையாக நான் இவளை வந்து கல்யாணம் பண்ணிக்கலான்னு ப்ரப்போஸ் பண்ண போகிறேன். இதெல்லாம் நடக்கும். நீங்கள் ப்ரப்போஸ் பண்ணுவீங்க, காதலை சொல்லுவீங்க, அந்த காதல் கல்யாணத்தில் போய் முடியும். எல்லா நல்ல விஷயங்களும் நடக்க போகுது ஏழாம் வீட்டில் நடக்கக்கூடிய சனி பகவானால். ஏழாம் வீட்டு சனி பகவான் வேற என்னெல்லாம் தருவார்? வேற எல்லாம் தருவார்னா, ஃபாரின் போகிற யோகங்களை தருகிறார். நீங்கள் ஒரு ஃபாரின் போறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கான அதில் வெற்றி மேல் வெற்றியை தருவார். நீங்கள் அமெரிக்கா போறீங்க, ஒன்டேரியா போறீங்க. ஏழாம் வீடு அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு அந்த அந்த இடமே ஒரு உடம்பை வேற பார்க்குறார். உடம்பை பார்க்கும்போது யார்கிட்ட எப்படி பேசணும். நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறீங்க, சனி பகவான் உடம்பை பார்த்தா உடம்பை வந்து கஷ்டப்படுத்துவாங்க. நிறைய பதிவுகளில் நான் பார்க்குறேன். ஏங்க சனி என்ன பண்ணாலும் தப்பு தானா? ஏன் அவன் நல்லதே செய்ய மாட்டானா? எல்லா கிரகங்களும் இறைவனால் நல்லது செய்யதான் படைக்கப்பட்டிருக்கிறது. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. என்ன அவர் கொஞ்சம் கோவக்காரர், அவக்காரன் கோவக்காரன் ரோசக்காரன், ஏன் புருஷன் ஒரு அந்த மாதிரி தான். எங்காலும் சனீஸ்வர பகவானை ஏன் அப்படி திட்டுறீங்க? அவர் உடம்பை பார்த்தாருன்னா என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்பை டைட் பண்ணுவார், பெண்ட் எடுப்பார், பேச சொல்லி கொடுப்பாருங்க. பேச சொல்லி கொடுப்பார். நிறைய பேருக்கு வந்து இந்த பேச தெரியாதனாலே பாதி ப்ராப்ளம். பேச சொல்லி கொடுப்பார். சந்தர்ப்பங்களை அதுக்கேற்ற மாதிரி உருவாக்குவார். எதிர்பாராத சந்தர்ப்பங்களை எப்படி கையாளுவதுங்கிறத உங்களுக்கு சொல்லி தருவார். தர்ம சங்கடங்கள்லாம் உங்களை மாட்டி விடுவார். இந்த ஏழாம் இடம் என்பது என்ன அப்படின்னா, நம் தகுதிக்கு கீழான வேலையை செய்யக்கூடாது. ஏழாம் இடம் என்பது நண்பர்கள். உங்கள் நண்பர்கள் யார்கிட்ட உதவி பெறணும், யார்கிட்ட உதவி பெறக்கூடாது என்பதெல்லாம் உங்களுக்கு சொல்லி தருவார். முதல்ல நல்ல விஷயம் என்ன, கல்யாணம் ஆகும்னு சொல்லிட்டேன். கல்யாணம் ஆகும், இல்லற வாழ்க்கை சிறக்கும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம்லாம் இருந்தால் அதெல்லாம் சரியாயிடும். ஒன்றாம் இடத்தை பார்க்கின்ற சனி நான்காம் இடத்தையும் பார்க்கிறார். இங்கே தான் நோட் the point. நான்காம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி, மரியாதை. நான் என்னுடைய நிறைய கதைகளை நான் சொல்லியிருப்பேன், போன தடவை கூட கேட்டிருப்பீங்க. ஒரு சிங்கராஜாவும் ஒரு கழுத கதை. உங்கள் தகுதிக்கேற்றவர்களோட பழகுங்கள்னு அட்வைஸ் பண்ணியிருப்பார். அப்போ சனி பகவான் வந்து உங்கள் நான்காம் இடத்தை பார்க்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, நான்காம் இடம் என்பது என்ன? உயர்கல்வி, உயர் பதவி, தகுதி, மரியாதை, கௌரவம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு உங்கள் லெவல் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும்.
உங்கள் லெவலை விட்டு கம்மியான ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட நீங்கள் பழகும்போது என்ன ஆகும்? உங்கள் தகுதியும் சேர்ந்து இழக்கிறீங்க. ஒரு பெஸ்ட் உதாரணம் சொல்கிறேன் சார். ஒரு இசை நிகழ்ச்சி நடந்து கொண்டிருந்ததாம். ஒரு இசை நிகழ்ச்சி, அதில் ஒருத்தருக்கு கலந்துக்கணும்னு ஆசை. அவரோட ஃப்ரெண்டு வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு பத்திரிகையில், ஒரு மீடியா இந்த மாதிரி பத்திரிகையில் ஓவியராக இருக்கார். அவருக்கு ஐடி கார்டு கொடுத்துருப்பாங்கல்ல, பாஸ். அந்த ஐடி கார்டை ஃபோட்டோ எடுத்துக்கிட்டார் இவர். அவர் பேர் பாலமுருகன், நான் தான் பாலமுருகன் அப்படின்னு இவர் சொல்லிக்கிட்டார். சொல்லிட்டு அந்த இசை நிகழ்ச்சியில் கலந்துக்கிறார். ஏன்னா மீடியாக்காரங்களுக்கு அங்கே ஃப்ரீ. இவர் என்ன பண்ணுறாரு, நான் இந்த மாதிரி நான் பாலமுருகன், நான் வந்து இந்த மாதிரி மீடியாவில் முகம் கிட்டத்தட்ட ஒரு மாதிரி தான் இருக்கும் போல இருக்குது. இப்போல்லாம் ஆதார் கார்டுக்கு ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி தான், அந்த மாதிரி முகம் ஓரளவுக்கு மேட்ச் ஆயிருக்கு போல. சரி பாலமுருகன் வாங்க, உங்கள் பத்திரிகையோட ஆசிரியர் இங்கே தான் உள்ளே உட்காந்துருக்காரு, கரெக்டாக வந்துட்டீங்க அப்படின்னா இவருக்கு தூக்கு வாங்கி போடுது. இந்த பத்திரிகை யாருன்னே நமக்கு தெரியாது, இந்த பத்திரிகையோட ஆசிரியர் வேற உட்காந்துருக்காமல ஆசிரியர் அப்படின்னு உள்ளே கூப்பிட்டு போயிட்டு ஒரு ஆள் உட்காந்துருக்கான், வெத்தலை பெட்டியோட உட்காந்துருக்கான். இப்போ இந்த இவர் தான் உங்கள் ஆசிரியர் அங்கே உட்காந்துருக்காரு பாருங்க அப்படின்ட்டு எடிட்டர் அவர்கிட்ட போயிட்டு, சார் உங்கள் பத்திரிகையிலேருந்து ஆர்டிஸ்ட் வந்திருக்காரு, ஓவியர் வந்திருக்காரு, உங்கள் பக்கத்தில் உட்காரலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே அவர் திரும்பி பார்த்து, அதனால் என்ன உட்கார சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த ப்ரோக்ராமை பார்க்க ஆரம்பிச்சிட்டார். எப்பாடா பெரிய ப்ராப்ளம் முடிஞ்சதுடா, நம்ம ஓவியர் இல்லைங்கிறது இந்த ஆள் சொல்லியிருந்தானா நம்மளை இங்கேயே எல்லாரும் அசிங்கப்படுத்தியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டு அந்த பக்கத்தில் உட்காந்துருக்கவனு, thank you sir, நான் இசை நிகழ்ச்சியை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேங்கிறதுக்காக எனக்காக இந்த பொய்யை அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்களே, ரொம்ப நன்றி சார். அப்படிலாம் நீங்கள் நன்றி சொல்லி என்னை அந்நியப்படுத்தாதீங்க, நம்மளாம் நண்பர்கள். நீங்கள் எப்படி ஓசி டிக்கெட்டில் வந்தீங்களோ நானும் அது மாதிரி தான் ஒரு ஓசி டிக்கெட்டில் ஆசிரியர்னு சொல்லி வந்திருக்கேன், எனக்கு அந்த பத்திரிகை பற்றி ஒன்றும் தெரியாது அப்படின்னாரான். சரிடா இருந்துட்டு போ, அதுக்காக என்னையும் ஓன் டீமில் சேர்த்துட்ட, ஓசி டிக்கெட்டுன்னு வேற சொல்லிட்டேன், நான் ஓசி டிக்கெட்டா? ஒரு வார்த்தையில முடிச்சு விட்டான் பார்த்தீங்களா. இவனுக்கு போய் நான் இங்கே thanks சொல்ல போய் அவன் பதிலுக்கு சொல்றாடா, நானும் உங்களை மாதிரி தான், நானும் ஓசி டிக்கெட். பிரச்சனை புரியுதா உங்களுக்கு? இப்போ உங்கள் தரம் தாழ்ந்த ஒரு வேலையை செஞ்சீங்க, உங்கள் ஐடி கார்டே இல்லாமல் இன்னொருத்தர் ஐடி கார்டை பயன்படுத்தினீங்க. அதனால் வந்த விளைவு என்னன்னா, யாரோ ஒருத்தர் உங்களை நானும் நீயும் திருட்டு பையன்னு சொல்லிட்டு போயிட்டான். அதுக்கு அர்த்தம் அதுதான். அப்போ நான்காம் வீட்டை சனி பகவான் பார்க்கும் பொழுது தரம் தாழ்ந்த வேலைகள் மட்டும் செஞ்சிட, ஒரு பொய் கூட சொல்லாதீங்க. இதை நீங்கள் செய்யக்கூடாதுன்னா செய்யக்கூடாது. 7 மணிக்கு ஷிஃப்ட், 7 மணிக்கு போங்க. நீங்களே ஒரு தப்பு பண்ணாதீங்க. நீங்கள் you need to be role model to everyone. அதுதான் சனி தரும் நற்பலன். நான்காம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி. இவனோடலாம் பழகினதுக்கப்புறம் எனக்கு என்ன பேர் கிடைச்சிட போகுது, இவன் பேர் தான் நமக்கும் கிடைக்கும். ஸோ அப்போ தன்னஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும்னார் திருவள்ளுவர். என்ன சொன்னார்? தன்னெஞ்சறிவது பொய்யற்க, உங்களுக்கு நெஞ்சுக்கு தெரிஞ்சு பொய் சொல்லாதீங்க. பொய்த்த பின் அது தப்புன்னு தெரிஞ்ச பின் தன்னெஞ்சே தன்னை சுடும். நான் ஏன்டா இப்படி பண்ணேன், நான் அப்படி பண்ணிருக்கூடாது. அல்பம் ஒரு 50 ரூபா கொடுத்து அந்த ஷோவை பார்த்துருந்தா கௌரவமாக இருந்திருக்கும். அது சரி, அதுக்காக இந்த டிக்கெட் எடுக்கிற வழியை போய் அதில் அசிங்கப்பட்டது தான் மிச்சம் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு புரிஞ்சிக்க வேண்டிய பாடம். அப்போ ஏழாம் வீட்டில் வரக்கூடிய சனி பகவான் காதல், உங்களுக்கு காதல் இருக்காங்க, எல்லா உண்மையும் சொல்லுங்கள். நான் இது மாதிரி பண்ணுவேன், என்னோடய தொழில் இது, என் வருமானம் இவ்வளோ, இவ்வளோ தான் என் ஸ்கோப், இதுக்குள்ளே தான் என் கொடுத்தணும் அப்படிங்கிறதுக்கு இஷ்டப்பட்டால் கட்டிக்கிட்டோம், இல்லைன்னா வேண்டாம். வானம் படம் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரில. அந்த படத்தில் வந்து அந்த சிம்பு வந்து அந்த ஒரு பொண்ணை லவ் பண்ணுவார். அந்த லவ்வருக்காக நிறைய பொய் சொல்லுவார். 50 ரூபா டிஷர்ட்டை ஹே பேபி ஹாய் பேபி 49,999 ரூபாய்க்கு 5 ஸ்டார் ஹோட்டலில் ஃபங்க்ஷன் நடக்கும். அந்த மாதிரிலாம் இதெல்லாம் எங்கேயோ யாருக்கோ நடக்கலைங்க, நம்மளை சுற்றி தான் நடக்குது. ஒரு சின்ன பொய் தான் வந்து உங்களுக்கு நடக்கும். ஏழாம் வீட்டிலே வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கும் காதலிக்கும் உள்ள உண்மையை வெளிப்படுத்துவார். உங்களுக்கு இது வந்து காதலிக்கே எந்த கதி. அப்போ மனைவியாக இருந்தால் உங்கள் மனைவிட்ட குற்றத்தை ஒப்புக்குங்க. நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், நான் இதெல்லாம் பண்ணுறேன், இதெல்லாம் தான் எனக்கு வருமானம், நான் இப்படி பிளான் பண்ணுறேன், சீட்டு போ, உண்மையை சொல்லுங்கள். சொல்லாத உண்மைகள் கூட பொய்யாகத்தான் பெயரிடப்படுகிறது. ஏழாம் வீட்டில் வந்து விட்டார் சனி. இனி உங்களுக்கு முதல் திருமணம் தான் ப்ராப்ளம், ரெண்டாவது திருமணம் நிச்சயம் நடக்கும். உங்களுக்கு மறுமணம், திருமணம் இல்லை மறுமணம் உங்களுக்கு நடக்கும். ஸோ அப்போ சனி பகவான் ஏழாம் வீட்டிலிருந்து உங்களை அமெரிக்காவுக்கும் ஒன்டேரியாவுக்குமா உங்களை தூக்கிட்டு போய் வச்சு ஒரு ஒரு ஊர்லேயும் 10 10 நாள் வச்சு அழகு பார்ப்பார். ட்ரைனிங் சென்டர்ஸ்லாம் வச்சுட்டு உலக பயணம் மேற்கொள்ள போகிறீர்கள். ஒரு ரஜசூய யாகம் ஒன்று நடக்கப் போகிறது. அஸ்வமேத குதிரையாக நீங்கள் உலகமெல்லாம் வலம் வரப்போகிறீர்கள். உங்களை அடிச்சுக்க முடியாது. என்ன அப்போது வெளிநாடுக்கு தான் ஒரே ஒரு ஃபாரின் யோகங்கள், சந்தோஷங்கள் போன்றவையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஏழாம் வீட்டு சனி பகவானை பார்த்து பயப்படவே தேவையில்லை. சில பேர் என்ன சொல்கிறாங்க, ஏழாம் வீட்டில் சனி வந்துட்டா குடும்பம் ரெண்டா போயிடும், மூணா போயிடும். ஏங்க நல்லதே சொல்ல மாட்டீங்களா? இந்த சனி பயிற்சி ஏழாம் வீட்டுக்கு வருவது காதலை சேர்த்த போறார் அவர். இப்போ நான் சொன்ன கதை எதுக்குன்னு நினைக்கிறீங்க? சனி பிரிக்க மாட்டார், ஆனால் உங்களுக்கு உணர்த்துவார். நீங்கள் ஒய்ஃப் கிட்ட மறைச்சிங்கன்னா என்ன ஆவீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்துவார். நீங்களே சொல்லிட்டீங்கன்னா அந்த 2000 ரூபா நான் வந்து இன்னாருக்கு தான் கொடுத்தேன், இன்னாருக்கு தான் நான் செலவு பண்ணேன்னு சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு அர்த்தம் வேற. நீங்கள் சொல்லலைன்னா அந்த 2000 எங்கே போச்சுங்கிறதுக்கு அர்த்தம் வேற. உங்கள் மனைவியாக கண்டுபிடிச்சாங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்களே போய் சரண்டர் ஆயிருங்க. என்னெல்லாம் எக்ஸ்பென்ஸ் பண்ணீங்க, என்னெல்லாம் பண்ண தெரியாமல் பண்ணேன், 1 லட்சம் ஏமாந்துட்டேன் சொல்லிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் மன்னிக்கப்படுவீர்கள். அப்போது இந்த ஏழாம் எட்டு சனி பகவான் 7 8 9 பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது என்ன? பாக்யஸ்தானம், அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டத்தை வைத்து தொழில் செய்பவர்கள், அதாவது வந்து பணமே பணத்தை சம்பாதிக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? சில பேர் ஷேர் மார்க்கெட்டில் போடுவீங்க, ட்ரேடிங்கில் போடுவீங்க, சில பேர் வந்து மீடியாவில் போடுவீங்க, இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்டில் போடுவீங்க. பணமே பணத்தை சம்பாதிக்குங்கிற மாதிரியான விஷயங்கள். ஒரு ப்ரொமோஷன் இன்னொரு ப்ரொமோஷனை சம்பாதிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையுடையவர்கள் இதெல்லாம் பண்ணுவீங்க. அப்போ ஒன்பதாம் வீடு என்பது அதிர்ஷ்டத்தை குறிக்கும் இடம். அதே மாதிரி உடம்பை சனி பார்க்கறதுனால உடம்புல வியாதி வந்துடும், கை காலில் அடிபடும், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. உடம்பை சனி பார்த்தா என்ன ஆகும்னா, இப்போ நான் சொன்னது தான், உண்மைத்தன்மையை வெளியே கொண்டு வருவார்.
எது உண்மையோ தகுதியான ஆளுங்களோட பழகணுங்கிறத உங்களுக்கு புரிய வைப்பார். சனி ஒன்றை பார்க்கும் பொழுது உங்களுக்கு நல்ல ஓட்டம், நல்ல வாக்கிங், கை கால்லாம் தெம்பு. டாக்டர் யாரை வந்து ஒரு நடக்க சொல்லுவார் சொல்லுங்கள்? உடம்பு சரியாகி வர்றவனை தான் நடக்க சொல்லுவார். உங்களுக்கு உடம்பு சரியாயிடுச்சு, நீங்கள் டெய்லி நடங்க, you are all right பார். நோயாளியை டாக்டர் என்ன சொல்லுவார்? நீங்கள் நடக்காதீங்க, படுத்து தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க பார். அப்போது நீங்கள் நோயாளியாக இருந்தால் உங்களை யாரும் நடக்க சொல்ல போகிறா? உங்கள் உடம்பை சனி பகவான் பார்க்குறதே உங்களை எந்திரிச்சு நடக்க தான். எந்திரிச்சு நடக்க சொல்லும் போதே உங்கள் பிரச்சனை சரியாயிருச்சுங்கிறத புரிஞ்சுக்கிங்க. யாரேனும் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, ஏதோ ஒரு பிரச்சனை, உடம்பு சரியில்லாமல் போயிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு உடம்பு ஹெல்த்தெல்லாம் சரியாகி அனிமியா, இந்த மாதிரியான டயர்ட்னஸ், மந்தம் போன்ற பிரச்சனைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் சனி பார்க்கும் பொழுது என்ன ஆகும்னா உடம்புக்குள்ளே ஒரு எனர்ஜி வரும். ஜிம்முக்கு போகாதவங்களாம் ஜிம்முக்கு போவீங்க. நான் கூட ஜிம்முக்கெல்லாம் போனேன். ஜிம்முக்கு போகிறது எதுக்கோ இல்லையோ, பாசிட்டிவ் எனர்ஜிக்காக. அதாவது யூனிசெக்ஸ் ஜிம்மா, எல்லாரும் வர்ற ஜிம்மாக போயிட்டு எக்ஸசைஸ்லாம் பண்ணிவிட்டு ஃபோட்டோலாம் எடுக்கிறது ஒரு தனி சுகம். அது போனவங்களுக்கு தெரியும். ஸோ அப்போது ஆக நீங்கள் ஜிம்முக்கு போய் எக்ஸசைஸ் பண்ண போகிறதில்ல, பண்ணுவீங்க சார். ராம்ஜி என்ன சொல்லியிருக்கார்? நடக்க சொல்லியிருக்கார். ட்ரெட்மில் பண்ணுவோம், அது போதும். அந்த மாதிரி சனி பகவான் 7ல இருந்து உங்களை சிரிக்க வைக்க போறார். ரொம்ப ஜாலியாக போறீங்க, உங்க கேரக்டர்லாம் மாற்றிக்க போறீங்க. 7ஆம் இடம் என்பது காதல். காதல் ஆசை யாரை விட்டதோ, அடே உங்களுக்கு அப்படியே லவ்வாக வரும். உனக்காக வாழ நினை. சில பேர்லாம் உட்காந்து லவ் மூடு வந்துருச்சுன்னா லவ் பாட்டாக கேட்டு சாவடிப்பாங்க சார். அதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். உங்களுக்கு திடீர்னு ஒரு லவ் வந்துருச்சு இப்போ. அது உங்களுக்கு எப்படி லவ் வந்ததுன்னு உங்களுக்கே தெரில, ஆனால் உங்களுக்கெல்லாம் லவ் வந்திருக்கு. ஸோ அதனால் சூப்பராக லவ் பண்ண போகிறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அழைத்து 24 மணி நேரத்திற்குள் என்னோட கனெக்ட் பண்ணி வீடியோ காலில் கனெக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வீடியோ கால்லே பேசலாம். அதே மாதிரி ibcbakthi.com அந்த வெப்சைட்குள்ளே போனீங்கன்னா அங்கே என்னோட தரவுகள் வரும். அதில் புக் பண்ணி என்னிடம் பேசலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Taste Daily. Taste the Daily.